கோடை வெயிலில் இருந்து தப்பிக்க தமிழகத்தின் சிறந்த பத்து நீர்வீழ்ச்சிகள். கோடை வெயிலுக்கு குளித்து கொண்டே இருக்க வேண்டும் என தோன்றுகிறதா? நீர்வீழ்ச்சிகளுக்கு சென்று ஆனந்த குளியல் போடுங்கள். இயற்கையின் பொக்கிஷங்களில் ஒன்றாக கருதப்படும் நீர்வீழ்ச்சி, மலை, காடுகளில் உருவாகி மூலிகை தாவரங்களை கடந்து ஆர்ப்பரித்து கொட்டு ஓட்டும் போது கண் கொள்ளா காட்சியாக இருக்கும். நீர்வீழ்ச்சியில் வயது வித்தியாசம் இன்றி அனைவருமே குளிக்க ஆசைப்படுவார்கள். நாம் எவ்வளவு மன அழுத்தம், கஷ்டத்தில் இருந்தாலும் நீர்வீழ்ச்சியில் குளிக்கும் போது அனைத்துமே நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். இந்த கோடை காலத்தில் வெயிலின் தாக்கத்தில் இருந்து தப்பிக்க நீங்கள் செல்ல வேண்டிய டாப் பத்து நீர்வீழ்ச்சிகளின் விவரம் இங்கே. ஒன்று. ஒகேனக்கல் அருவி. இந்த அருவி தருமபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தமிழகத்தில் காவிரி ஆற்றின் பிறப்பிடமாக ஒகேனக்கல் அருவியை குறிப்பிடலாம். இந்தியாவின் நயாகரா அருவி என்றும் ஒகேனக்கல் அருவி அழைக்கப்படுகிறது. எண்ணெய் மசாஜ் செய்த பிறகு ஒகேனக்கல் அருவியில் குளியல் போட்டால் சொர்க்கத்தில் இருப்பது போன்ற உணர்வு கிடைக்கும். கோடை காலத்தில் நீங்கள் படகு சவாரி செய்து மகிழலாம். இரண்டு. குற்றாலம். தென்காசியில் அமைந்துள்ள குற்றாலம் தமிழகத்தில் உள்ள அனைவராலும் அறியப்படும் பிரபலமான சுற்றுலா தலம் ஆகும். பேரருவி, சிற்றருவி, செண்பகாதேவி அருவி, தேனருவி, ஐந்தருவி, பழத்தோட்ட அருவி, புலியருவி, பழைய குற்றாலம் அருவி, பாலருவி என ஒன்பது அருவிகள் உள்ளன. எனினும் இருநூறு அடி உயரத்தில் இருந்து தண்ணீர் விழும் பேரருவியை சுற்றுலா பயணிகள் அதிகளவில் விரும்புகின்றனர். மூன்று. ஆகாய கங்கை அருவி. நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் இந்த அருவி அமைந்துள்ளது. காண்போரை வியக்க வைக்கும் ஆகாய கங்கை அருவியில் முன்னூறு அடி உயரத்தில் இருந்து தண்ணீர் கொட்டும். நவம்பர், ஜனவரி மாதங்களில் இங்கு உற்சாக குளியல் போடலாம். நான்கு. திற்பரப்பு அருவி. குமரி மாவட்டம் குலேசகரம் பகுதியில் இருந்து ஐந்து கிலோ மீட்டர் தொலைவில் இந்த அருவி அமைந்துள்ளது. குமரியின் குற்றாலம் என்றும் திற்பரப்பு அருவி அழைக்கப்படுகிறது. இங்கு ஐம்பது அடி உயரத்தில் இருந்து தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டும். ஐந்து. குரங்கு அருவி. கோவை மாவட்டம் வால்பாறை செல்லும் பகுதியில் குரங்கு அருவி உள்ளது. இங்கு அறுபது அடி உயரத்தில் இருந்து தண்ணீர் விழும். அக்டோபர், மார்ச் மாதங்களில் குரங்கு அருவியில் குளியல் போடலாம். ஆறு. சுருளி அருவி. தேனி மாவட்டம் கம்பம் பகுதியில் இருந்து எட்டு கிலோ மீட்டர் தொலைவில் சுருளி அருவி உள்ளது. மேகமலையில் இருந்து உற்பத்தி ஆகும் நீர் நாற்பது அடி உயரத்தில் இருந்து கொட்டும். ஏழு. கிளியூர் நீர்வீழ்ச்சி. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் இந்த அழகான நீர்வீழ்ச்சி அமைந்திருக்கிறது. இங்கு முன்னூறு அடி உயரத்தில் இருந்து தண்ணீர் கொட்டும். எட்டு. கொடிவேரி நீர்வீழ்ச்சி. ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள கொடிவேரியில் பவானி ஆற்றின் குறுக்கே தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. இங்கு இருபது அடி உயரத்தில் இருந்து தண்ணீர் கொட்டும். வார விடுமுறையில் சுற்றுவட்டார மாவட்டங்களை சேர்ந்த நூற்றுக்கணக்கானோர் இங்கு வந்து செல்வர்.
ஒன்பது. குட்லாடம்பட்டி அருவி. மதுரை மாவட்டம் வாடிப்பட்டியை அடுத்த குட்லாடம்பட்டி கிராமத்தில் சிறுமலை அடிவாரத்தில் இந்த அருவி ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. மழை பொழியும் காலங்களில் இங்கு சுமார் தொண்ணூறு அடி உயரத்தில் இருந்து தண்ணீர் கொட்டும். பத்து. கேத்தரின் அருவி. இந்த அருவி நீலகிரி மாவட்டத்தில் அமைந்திருக்கும் இரட்டை அருவியாகும். இந்த அருவியின் உயரம் இருநூற்று ஐம்பது அடி ஆகும். டால்பின் மூக்கு பகுதியில் இருந்து கேத்தரின் அருவியை பார்ப்பதற்கு கண் கொள்ளாக் காட்சியாக இருக்கும். மேட்டுப்பாளையம், கோத்தகிரி செல்லும் வழியில் கேத்திரின் அருவி அமைந்திருக்கிறது.